வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. valarum murugan arul. பெறுவதனுடைய ஆற்றல் சக்தி, அந்த ஆற்றல் சக்தியினுடைய வெற்றி வழிகளை பிடித்து வந்திட வேண்டும், ஆனந்தமாக பெற்றிட வேண்டும். ஒருவன் கடுமையான முயற்சிக்கு பின் காலதாமதங்களால் கஷ்டங்களை கடந்து வருவதற்குத்தான் மானிட பிறவியினுடைய பிரதிபலிப்பு. இந்த பிரதிபலிப்பை நாம் உணர்வதற்குத்தான் பல சூட்சங்களாக வெற்றி வழிகளாக நமக்கு வகுத்து கொண்டே வருகிறார் சண்முகப் பெருமான். இதை நீங்கள் கேட்டு பல முயற்சிகளில் நீங்கள் துவங்கும் பொழுது நமது மனதை எளிதாக்கி கொண்டு நமது எண்ணத்தை புதிதாக தோன்றத வைத்து நமது நாவை சரியாக பயன்படுத்த வேண்டும். இந்த மூன்றையும் ஒருவன் தனக்குத்தானே வகுத்து கொள்ளுகின்ற வகுப்பாக இருந்தது என்றால் அவனுக்கு எல்லாம் சிறப்பாக நடக்கும் என்கிறார் 187வது தீப ஆராதனையிலே சண்முகப் பெருமானுடைய திருவடிகளிலிருந்து வரக்கூடிய அருளுரை. தவசித்தர் முருகனடிமை சே மனோகரன், கோவை. முன்னாடி இருந்து படம் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இது கோயம்புத்தூர்ல கவுண்டம்பாளையத்தில் இந்த முருகன் எங்களுக்கு கொடுத்த பிச்சையிட்ட கந்தன் கருணையில் நாங்கள் குடிபுகுந்து அவர் ஒவ்வொன்றா எங்களுக்கு கற்றுக் கொடுத்து, இவ்வாறு வா, எவ்வாறாக இருந்தாலும் தருவேன், இவ்வாறு வா, எதுவாக இருந்தாலும் தருவேன், முடியாததை முடித்து வைப்பேன், முடிந்தவரை நீ சொல்லிடடா என்று என்னை தவசித்தராக்கினார் இந்த குடியில். இதற்குத்தான் இன்று இதை உங்களுக்கு பல பக்தர்கள் பார்க்கட்டும் அப்படிங்கிற காத்த இன்னைக்கு நாங்கள் இந்த குடிலில் எப்படி இருக்கிறான், எப்படி இந்த வணங்க வைக்கிறான் முருகனுடைய ஆற்றல் சக்தியை ஒவ்வொரு பக்தரையும் அப்படிங்கிற காத்த இன்னைக்கு அவர் உத்தரவு கொடுத்து வெளியிலேருந்து படம் எடுத்து கொண்டாந்து உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. கந்தனுடைய அருசக்தி உங்களுடைய மனதில், ஒவ்வொருடைய மனதிலும் நிறைந்திருக்கட்டும். குறையில்லாத வாழ்க்கையை கடலோரத்தில் அமர்ந்து அருளாசி படைக்கும் கந்தகுமாரர் திருவருளால் பெற்று வாழ்வில் உயர்வின் சரவணபவம். மாசி திருவிழா என்பது புண்ணிய பூமியான திருச்செந்தூர் புண்ணிய பூமியில் 22/2/2024 வியாழக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரை valarum murugan arul அவருடைய திருவருளால் கிடைக்கப்பட்ட அந்த மேடை அமைந்திட அதில் நான் அமர்ந்து சொற்பொழிவாற்றும் பணியை எனக்கு கொடுத்த அவருடைய திருவடிகளுக்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். இதை கேட்பவர்களாம் முடிந்த அளவு 21/2/2024 புதன்கிழமை அன்னைக்கு வெகு சக்தியான அவருடைய பச்சை சாத்தி திருவிழாவை நீங்கள் அனைவரும் சண்முக பெருமானுடைய திருவடியை வணங்கி அடுத்த நாள் என்னுடைய சொற்பொழிவை கேட்டு மகிழ்வதற்கு வாருங்கள் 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 என அன்போடு அழைக்கிறோம். சண்முகர் அறக்கட்டளையின் மூலமாக சரவணபவா. 2/2024 வியாழக்கிழமை அன்று சஷ்டி என்கின்ற மாபெரும் அவருடைய திருநாளாக போற்றி எடுக்கப்பட்டு 18 ஆண்டுகளாக அவருடைய திருவடியை வணங்கி அவருக்கு தீப ஆராதனை செய்து இன்னும் பல சூட்சமங்களை அவர் நமக்கு சொல்ல வருகிறார். எடுத்து செல்வோம் வாருங்கள். இந்த சஷ்டிலிருந்து எல்லாரும் கலந்துக்கலாம். எப்போதும் போல நம்ம அந்த அன்னதான கூடத்தில் அன்னதானம் நடக்கும். நீங்கள் மட்டும் வராமல் மற்றவங்கள அழைச்சிட்டு வாங்க. அந்த முருகருடைய சக்தியை எல்லாருக்கும் உங்கள் மூலியமாக அது இன்னும் விரைவுபடுத்துங்க, தெளிவாகுங்க, பல மாற்றங்களை கொடுங்கள். சரவணபவா.